Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் நம்ம கிட்ட கேட்ட ஒரு வீடியோ தான். ஆமா, நான் வந்து கொஞ்ச நாளா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 45 டேஸ் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிட்டு இருந்தேன். அக்கா, உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறுச்சா, நீங்க என்ன வேண்டுதல் வச்சிருந்தீங்க, பளிச்சுதான்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அக்கா, உங்களுடைய வேண்டுதல் என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து ஒரு வீடியோவா வந்து எங்களுக்கு போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலாக இந்த வீடியோ. நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி என்னுடைய வேண்டுதல் வந்து நடந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வேற ஒரு வேண்டுதல் வச்சு தான் நான் இது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணிட்டு இருக்கேன். இந்த பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 6 மந்த் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 6 மந்த்தாக நான் கண்டினியூஸாக வந்து பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் சில பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா நீங்கள் கண்டினியூஸாக பண்ணுறீங்க, உங்களுக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இது ரொம்பவே வந்து பாசிட்டிவாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இந்த பூஜையை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் இதே மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அது வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்காக வந்து வேண்டியிருந்தேன். என்னோட வேண்டுதல் வந்து நடந்துச்சு. இன்னும் சில பேர் வந்து அக்கா நான் வேண்டுதல் வச்சுட்டே வரேன், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வேண்டுதல் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 21 நாள் வேண்டுதல் வைக்கிறாங்க அப்படின்னா ஒரு 15 நாள் ஆகும்போதே வந்து சொல்ல ஆரம்பிச்சிடுறீங்க. ஃபஸ்ட்டு நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி என்னுடைய வேண்டுதல் நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அந்த 21 நாள் பூஜை வந்து கம்ப்ளீட் ஆகி கரெக்டாக 1 வீக் கழிச்சு தான் வந்து நான் வேண்டிய விஷயம் வந்து நடந்துச்சு. அப்போ வந்து யூடியூப்காக தான் வந்து வேண்டியிருந்தேன். நிஜமாவே என்னோட லைஃப்ல நிறைய மிராக்கிள்ஸ் நடந்துச்சு அப்படின்னே வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். அது பண்ணும்போது எனக்கு பெருசாக அந்த அளவுக்கு நம்பிக்கைலாம் வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது நடந்ததுக்கு அப்புறமா தான் ஓகே இது நிஜமாவே உண்மைதான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதனால அந்த பூஜையை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன் அப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மார்னிங் எந்திரிச்சு இந்த மாதிரி ஒரு வீட்டில் விளக்கேற்றி வைக்கும்போது ரொம்ப பாசிட்டிவாக வந்து இருந்துச்சு. இது நடக்குதா இல்லையா அப்படின்றதெல்லாம் அடுத்தபட்சம், இது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்த வந்து நான் பண்ண ஆரம்பித்தேன். பண்ணும்போதே நான் டவுட்ல தான் வந்து பண்ணிட்டே இருந்தேன், இது நடக்குமா நடக்காதா, நம்ம வேற ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கலாமோ, இது ரொம்ப சின்ன வேண்டுதலாக இருக்கும் அப்படியெல்லாம் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த வேண்டுதல் வைக்கும் போது வந்து ஒரு 2000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. நான் வந்து நம்மளோட சேனலுக்காக தான் வந்து வச்சிருந்தேன். அந்த பூஜை முடியும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 25-30 கிட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வந்துட்டாங்க. எனக்கு வந்து ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் அப்படியே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சாங்க. வாட்சிங் ஹவர்ஸ் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ நான் என்ன வேண்டுதல் வச்சிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே யூடியூப்காக தான் வந்து வச்சிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகி ஆல்மோஸ்ட் 3-4 மந்த்ஸ் கிட்ட வந்து ஆயிடுச்சு. ஆனால் வந்து பேமெண்ட் ப்ராசஸ் வந்து அப்ளை வந்து பண்ணியிருந்தோம். ஆனால் அது வந்து கரெக்டாக வரவே இல்லை. ஒரு பின் நம்பர் மட்டும் வர வேண்டியதாக இருந்துச்சு. நாங்களும் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தோம். எங்களுக்கு வந்து அந்த பின் நம்பர் வந்து வரவே இல்லை. அதுக்காக தான் வந்து கண்டினியூஸாக நாங்கள் வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருந்தோம். எங்களுக்கு வரல. எனக்கு என்னென்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம டெய்லி ஒரு வேலை ஒன்று பார்க்குறோம், அதுக்கான பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டமாக தானே இருக்கும். அப்படிதான் எனக்குமே வந்து இருந்துச்சு. அதனால நான் வந்து வேண்டுதல் வச்சுருந்தேன். நான் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் பண்ணுறேன், நான் ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுறேன், அதுக்கான பலனை தான் நான் உங்ககிட்ட வந்து கேட்குறேன். எனக்கு வந்து யூடியூப்ல இருந்து பேமெண்ட் வந்து கிரெடிட் ஆகணும், இந்த ப்ராசஸ் வந்து நல்லபடியாக வந்து முடியணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஏன்னா இன்னும் சில பேர் என்ன பயமுறுத்தினாங்க அப்படின்னா, ஜனவரியில இருந்து வந்து பேமெண்ட்லாம் வந்து ஸ்டாப் பண்ண போறாங்க அக்கா, உங்களோட டாலர் வந்து அப்படியே இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து சொல்லிட்டே இருந்தாங்க. நானுமே வந்து நம்மளுடைய யூடியூப்ல வந்து இன்ஸ்டாகிராம் ஐடியில போயிட்டு நிறைய பேர் கமெண்ட்லாம் வந்து பண்ணியிருந்தேன். இது என்ன மாதிரி பண்ணணும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி யாருமே வந்து பெருசா ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணவே இல்லை. நமக்குமே யூடியூப் புதுசு அப்படின்றதுனால இது எப்படி பேமெண்ட் ப்ராசஸ்லாம் அப்படின்றது வந்து தெரியல. அவர் தான் வந்து அப்ளை வந்து பண்ணாரு. எல்லாமே கரெக்டாக வந்து கொடுத்துருக்கோம், அட்ரஸ்ல இருந்து எல்லாமே வந்து கரெக்டாக கொடுத்துருக்கோம். ஆனா ஏன் அந்த ப்ராசஸ் நடக்கல அப்படின்றது எனக்கு வந்து தெரியவே இல்லை. சரி, இதுதான் எனக்கு இப்போதைக்கு இது தேவை அப்படின்றதுனால நான் இதை வந்து வேண்டதெல்லாம் வச்சு நான் வந்து பண்ண ஆரம்பிச்சேன். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளைலாம் வந்து பண்ணியாச்சு. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஷூட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பையன் யாருன்னே எனக்கு தெரியாது. சீரியல் ஷூட்டிங் தான் வந்து போயிருந்தேன். சடனாக வந்து அந்த பையன் வந்து சொன்னான், அக்கா நான் வந்து இந்த மாதிரி யூடியூப் சேனல் வந்து வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு. அவனா வாலண்டரியாக தான் வந்து சொன்னான். அதுக்கப்புறம் வந்து தம்பி நீ பேமெண்ட்லாம் வாங்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். பேமெண்ட் வாங்கிட்டேன்க்கா அப்படின்னு சொன்னான். அதுக்கு என்ன ப்ராசஸ் அப்படின்னு கேட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி பின் நம்பர் வரவே இல்லை, சேனல் மானிட்டைஸ் ஆகி 3 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு, 4 மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்பதான் அவன் வந்து சொல்லியிருந்தான், அக்கா இந்த மாதிரி உங்களோட அதாவது ஆதார், பேன் கார்டு இது எல்லாத்துலயுமே ஒரே அட்ரஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். பாஸ்புக் எல்லாத்துலயுமே. என்னோடதுல எல்லாருமே வேற வேற அட்ரஸ் தான் வந்து இருந்துச்சு. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கேட்டுக்கிட்டேன். எனக்கு வந்து அது ரொம்பவே ஆச்சரியமா தான் இருந்துச்சு. ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி நிறைய நம்ம இன்ஸ்டாகிராம்ல இருக்கட்டும் நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டே இருந்தேன். எனக்கு வந்து என்ன பண்ணணும், அடுத்த ஸ்டெப் என்னன்னே எனக்கு சுத்தமா தெரியல. சடனா இந்த பையனை ஷூட்டிங்ல மீட் பண்றேன். அவன் ஆக்சுவலா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் வந்தான், அதுக்கப்புறம் ஷூட்டிங்கே வரல. வந்திருந்தான். இந்த மாதிரி அவனா வாலண்டரியா வந்து பேசினா, யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்னு சொன்னா, இந்த மாதிரி பேமெண்ட் இவ்வளவு வருது, எல்லா டீட்டெயிலுமே அவனே தான் வந்து சொன்னான். சரி ஓகே, இது ஏதோ நமக்கு ஒரு பாசிட்டிவ் மூவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து அவன்கிட்ட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு அட்ரஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியாச்சு. நாங்கள் ஆல்மோஸ்ட் வந்து 3 டைம்ஸ் கிட்ட வந்து அந்த பின் நம்பர் வர்றதுக்காக வந்து அப்ளை வந்து பண்ணிட்டே இருந்தோம். ஆனால் வந்து எங்களுக்கு வரவே இல்லை. எனக்கு என்னன்னா இந்த அட்ரஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி மறுபடியும் இன்னொரு தடவை பண்ணோம், அப்பவுமே வந்து வரல. எனக்கு லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அந்த பின் நம்பர் வந்து வந்துருச்சு. எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அது வரைக்குமே வந்து நினைச்சிட்டே இருந்தேன், நம்ம இவ்வளவு நாள் வேண்டுதல் வச்சுட்டே இருக்கோம், ஏன் இது இவ்வளவு டிலே ஆகுது, அதுக்கான ப்ராசஸ் எதுவுமே நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பின் நம்பர் கொரியர்ல வந்து அனுப்பியிருந்தாங்க. நிஜமாவே எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியா இருந்துச்சு. ஏன்னா நான் இதுக்காக இது நிறைய கஷ்டப்படுறேன். ஒரு 3 இயர்ஸா வந்து யூடியூப்ல வந்து கண்டினியூஸா வீடியோஸ் வந்து போட்டுட்டே இருக்கேன். ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 1400 வீடியோஸ் கிட்ட நான் வந்து போட்டிருக்கேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு வேலை செய்யறோம் அப்படின்னா அதுக்கான பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைச்சது அப்படின்னா தான் நமக்குமே வந்து அடுத்தடுத்த விஷயம் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு என்னன்னா நான் இப்பதான் ஷூட்டிங் எல்லாம் போக ஆரம்பிச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி தம்பி கன்சீவா இருக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா எந்த வேலையுமே நம்ம பண்ணல, நம்ம வீட்டுல சும்மாவே இருக்கோம் அப்படின்றதுனாலதான் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து தம்பி கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இருந்தாலுமே கன்சீவ் ஆனதுக்கப்புறம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப வெயிட் போட்டிருந்தேன் அப்படின்றதுனால எனக்குமே ஒரு கான்ஃபிடென்ட் வந்து கிடையாது. அதனால வந்து நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, தம்பியெல்லாம் பிறந்து ஒரு 6 மந்த் ஆனதுக்கு அப்புறமா சரி நம்ம இதுக்கு மேலேயும் சும்மா இருக்கக்கூடாது, நம்ம போடுறதை வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருந்தேன். இப்போ அதுக்கான பலன் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியா வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் புதுசா வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீங்க வந்து கேட்கலாம், இன்னும் சில பேர் வந்து அக்கா என்னோட வேண்டுதல் வந்து நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க கிட்ட நான் ஆக்சுவலா இப்போ சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நேத்து வந்து, அவங்களுமே வந்து என்னோட வேண்டுதல் நடக்கவே இல்லை, நான் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. நேத்து அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நான் உங்ககிட்ட வந்து என்னோட வேண்டுதல் நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தேன். நீங்க எனக்கு சொல்லியிருந்தீங்க கண்டிப்பா நம்பிக்கையா இருங்க, சீக்கிரமாவே உங்களோடது நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே நீங்க சொன்ன கொஞ்ச நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா என்னோட வேண்டுதல் வந்து நடந்துருச்சுன்னு ரொம்ப ஹாப்பியா வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதனால கண்டிப்பா நம்பிக்கையோட பண்ணுங்க, உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே வந்து நிறைவேறும். அதே மாதிரி நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணும்போது பக்கத்துல இருக்கவங்களோ இல்ல ரிலேட்டிவோ இல்ல ஃப்ரெண்ட்ஸோ வந்து இதெல்லாம் என்ன இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கண்டிப்பா உங்களை வந்து ஏதாவது வந்து சொல்லுவாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பத்தி கண்டிப்பா யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்க பண்ற விஷயத்துல உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னா அதை பார்த்து கண்டிப்பா அவங்களுமே வந்து ஃபாலோ பண்ணதான் வந்து போறாங்க. அதனால உங்களை வந்து அப்போ ரொம்ப மட்டமா பேசுறாங்க, இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க அப்படியெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா அது எதையுமே காதுல வாங்காதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, அதை மட்டும் மனசுல வச்சுட்டு நீங்க வந்து தாராளமா பண்ணலாம். இது வந்து இந்த சாமி கும்பிடுறதுனாலதான் இந்த விஷயம் நடக்குது அப்படின்லாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். இது வந்து ஒரு நம்பிக்கை. நம்ம காலையில எந்திரிச்சு நம்ம ஒரு விஷயத்த நடக்கும்போது நினைக்கும் போது அது வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை தான். நம்ம மார்னிங் சீக்கிரமா எந்திரிக்கும் போது பாத்தீங்கன்னா அன்னைக்கு டேவுமே ரொம்ப ஹாப்பியா வந்து இருக்கும். நம்மளோட வேலை எல்லாமே சீக்கிரமா வந்து முடியும். ரொம்பவே வந்து நம்ம ஆக்டிவா இருப்போம். அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பேர் வந்து உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து என்கிட்ட சொல்லிட்டே இருக்கீங்க, உங்களோட ஹாப்பினஸை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதனால கண்டினியூஸா வந்து இதே மாதிரி எனக்கு வந்து உங்களோட சப்போர்ட் வந்து கொடுங்க. உங்களை யாராவது டிஸ்கரேஜ் பண்றாங்க, உங்களை யாராவது வந்து நீ இதெல்லாம் பண்றதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இன்னும் சில பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருந்தாங்க, அக்கா பக்கத்துல இருக்கவங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட ரிலேட்டிவ்லாம் வந்து காலைல எந்திரிச்சு பூஜை பண்றதை பார்த்து என்னை ஒரு மாதிரி ட்ரீட் பண்றாங்க, எனக்கு அதனால பண்றதுக்கே வந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதை பத்திலாம் தயவு செஞ்சு யோசிக்கவே யோசிக்காதீங்க. நீங்க வந்து தாராளமா நீங்க பண்றதை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களை பார்த்து கண்டிப்பா அவங்களும் ஒரு நாள் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து நடந்த விஷயத்த ஷேர் பண்றீங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்ல மாட்டாங்க பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு இதே மாதிரி உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லி கண்டிப்பா நான் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.